அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு ட்ரஸ்ட் எக்ஸாமில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெற்ற வினாத்தாளில் மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்டுக்கான ஆன்சரை அதனுடைய விளக்கத்தோடு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் அஞ்சு ஒம்பது, அதாவது ரெண்டு தடவை அஞ்சு பேருக்குன்னா பத்து வரும். பத்துலேருந்து ஒன்றை கழிச்சிருக்காங்க, சரிங்களா? அப்போ வந்து மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒம்பது ஒம்பது பதினெட்டு, ரெண்டை கழிச்சிருக்கிறாங்க. இது மாதிரி பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு, அதில் ஒன்றை கழிச்சிருக்காங்க. இப்போ முப்பத்து முப்பத்தொன்று முப்பத்தொன்று அறுபத்தி ரெண்டு, ரெண்டு கழி, அதாவது ஒன் ஃபஸ்ட்டு ஒன்றை கழிச்சு அப்புறம் ரெண்டை கழிச்சு அப்புறம் ரெண்டை கழிச்சிருக்காங்க. அதனால் மறுபடியும் என்ன பண்ணோம், அறுபது அறுபது நூற்றி இருபது வரணும், ஒன்றை கழிச்சா நூற்றி பத்தொம்போது. அடுத்து இரண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா இதனுடைய கூட்டுத்தொகையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈவனாக இருக்குது. அதனால் ஈவனாக வர்றது பார்த்தீங்கன்னா அறநூற்றி இருபத்தாறு தான் ஈவன் நம்பராக வருது. சரி, அதுக்கு அடுத்தது மூணாவது கணக்கு பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு, ஆறு ரெண்டையும் கூட்டினா எட்டு வரும். இந்த எட்டு கூட அஞ்சால் பெருக்கியிருக்காங்க, எட்டு அஞ்சு நாற்பது. அது மாதிரி ஒம்பது அஞ்சையும் ஒம்பது நாலையும் கூட்டினா பதிமூணு, பதிமூணு அஞ்சால் பெருக்குனா அறுபத்தஞ்சு. அது மாதிரி ஏழு கூட ஒம்பதை கூட்டினா பதினாறு வரும், பதினாறு கூட அஞ்சை பெருக்குனா எண்பது வரும். அப்போ ஒன்பது is the answer. Pass பண்ணு. அடுத்து எழுபத்தொம்போதாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்த சீக்வன்ஸில் அடுத்து என்ன வரும்னு கேட்குறாங்க. ஈக்கு அப்புறம் ஜி இருக்குது பாருங்கள். ஈக்கு அப்புறம் ஜினா ஒரு லெட்டரை விட்டுட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி ஐக்கு அப்புறம் என்ன இருக்காங்கன்னா கே இருக்கிறாங்க. ஐக்கு அப்புறம் ஐக்கு அப்புறம் ஒரு லெட்டரை விட்டு கே இருக்கிறாங்க. அப்படின்னு பார்க்கும்போது வினாத்தாளில் கே இருக்குது. அப்போ ஒரு லெட்டரை விட்டு என்ன எம் வரணும். அப்போ எம்மில் எது ஸ்டார்ட் ஆகுதோ அது ஒரு ஆன்சர். அடுத்து எக்ஸ் இருக்குது பாருங்கள். எக்ஸ் வந்து எக்ஸு அதுக்கப்புறம் வி இருக்குது, அதாவது முன்னாடி லெட்ரு. அப்படின்னு பார்க்கும்போது வினாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இருக்குது. வினாவில் வந்து ஆறு இருக்குது. அப்போ ஆறுக்கு ஒரு லெட்டருக்கு முன்னாடி பி வரணும். அப்போ ஆன்சர் வந்து எம்பிடி. பாஸ் பண்ணு. அதுக்கு அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா வேறுபட்ட ஒன்றை கண்டுபிடின்னு பார்த்தீங்கன்னா இது வித்தியாசம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஈவனாக வருது. இந்த முப்பத்தாறு மட்டும் வித்தியாசமாக வருது. அந்த டிஃப்ரென்ஸ் வந்து மாறி வருது, மூணு நாலு வருது. அதனால் ஆன்சர் முப்பத்தாறு. அதுக்கப்புறம் இதனுடைய வேறுபட்ட ஒன்றை கண்டுபிடின்னு கேட்டிருக்கிறாங்க. எக்ஸ் டபிள்யூ you are, அதாவது இந்த ஏபிசிடியில் எழுதி பார்த்தீங்கன்னா எக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா sorry X W V U R N ஜேலாம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்குது. இந்த சி மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ ஆன்சர் வந்து சி. பாஸ் பண்ணு. எக்ஸு டபிள்யூ, அதுக்கப்புறம் ஒரு லெட்டர் கொடுத்து இ கே யூ கேட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டை கொடுத்து ஆர் கேட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் மூணை கொடுத்துட்டு எம் கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? அதாவது மூணை கொடுத்துட்டு அதாவது நாலு கொடுத்துட்டு என்னு கொடுத்துருக்குறாங்க. எண்ணுக்கு அப்புறம் பாருங்கள் மூணு கொடுத்துட்டு ஜே கொடுத்துருக்காங்க. அப்படின்னு பார்க்கும்போது சி வந்து அதே மாதிரி ஜி வரணும். அது ரொம்ப எழுத்தை தாண்டி கொடுத்ததால சி is the answer. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கடிகாரத்தில் நேரம் இப்போது ரெண்டு அஞ்சு எனில் இருபது மணி ஐம்பத்தஞ்சு நிமிடங்கள் கழித்து கடிகாரத்தின் சிறிய முள் எந்த எண்ணை காட்டும்? அப்போ ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு கூட அஞ்சை கூட்டினா அதாவது பன்னெண்டாவது. அப்போ அது கூட இதை ஆட் பண்ணும்போது பதினோரு மணியை காட்டும். சரி, அதுக்கு அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சி ஐம்பத்தி நாலு ஆறு இ எண்பத்தஞ்சுக்கு இதோட இதை ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிக்கு அப்புறம் இ சிக்கு அப்புறம் ஒரு லெட்ரு விட்டு இ வருது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு அப்புறம் ஆறு இங்கே இருக்குது, ஆறுக்கு முன்னாடி லெட்ரு கியூ. அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஸ்டினில் வந்து ஐ இருக்குது. சரிங்களா? அப்போ ஐக்கு ஒரு லெட்ரு விட்டு வந்தால் கே வரணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டினில் எல் இருக்குது. அப்போ எல்லுக்கு முன்னாடி உள்ள லெட்ரு வந்து பார்த்தீங்கன்னா கே வரணும். சரி, ஜி இருக்குது கொஸ்டினில். ஜிக்கு ஒரு லெட்டர் விட்டு ஐ வரணும், இப்போ எல்லுக்கு முன்னாடி விட்டால் கே வரணும். ஓகேவா? அப்போ ஐகே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டினில் ரெண்டு இடத்துல வந்திருக்கு. அடுத்து இங்கே என்ன அந்த ஐம்பத்தி நாலு எண்பத்தஞ்சு எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சியோடைய மதிப்பு மூணு, ஆரோடைய மதிப்பு பதினெட்டு. அப்போ மூணு கூட பதினெட்டை கூட்டினா இருபத் ஸ்டார்ட் பண்ணு. சி வந்து மூணு, அடுத்து வந்து ஆறு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு. அப்போ மூணையும் பதினெட்டையும் கூட்டினா ஐம்பத்தி நாலு. அதே மாதிரி இ வந்து அஞ்சு, கியூ வந்து பதினேழு. அஞ்சு பதினேழு கூட்டினா எண்பத்தஞ்சு. அதான் கொஸ்டினில் இருக்குது. ஓகேவா? அப்போ நம்மளுக்கு ஐ கேவும் வருது. ஐ வந்து ஒம்பது, கே வந்து பதினொன்று. ஒம்போதையும் பதினொன்றையும் கூட்டினா தொண்ணூத்தொம்பது கே. அடுத்து ஒரு ரகசிய குறியீட்டு முறையில் ஒன் டூ ஃபைவ் என்பது கோ டு ஸ்கூல் எனவும், ஒன் ஃபோர் சிக்ஸ் என்பது ஸ்டடி இன் ஸ்கூல் எனவும், அது பார்த்தீங்கன்னா ஸ்டடிக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் என்ற நம்பரு வருது. அதுக்கு அடுத்தது கேனு முப்பத்தாறு, பெட்டு இருபத்தி ரெண்டு என குறித்தால் கட்டு என்பதன் குறியீடு என்னன்னு கேட்குறாங்க. எண்பத்தி எட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா கேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசிடி நம்பரில் போட்டால் சி வந்து மூணு, ஏ வந்து ஒன்று, என் வந்து பதினாலு. இதை கூட்டினா என்ன வருது? பதினஞ்சு மூணு பதினெட்டு, பதினெட்டு ரெண்டு முப்பத்தாறுன்னு இருக்குது கேள்வியில். சரிங்களா? அதே மாதிரி பெட்டுக்கு ரெண்டு அஞ்சு நாலு, ஆறு நாலும் ரெண்டு அஞ்சு அஞ்சு ரெண்டும் ஏழு நாலு பதினொன்று பதினொன்று இருபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னு பார்க்கும்போது கட்டுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கு மூணு, யூக்கு இருபத்தொன்று, டிக்கு இருபது, கூட்டினா நாற்பத்தி நாலு வருது. நாற்பத்தி நாலு ரெண்டால் பெருக்குனா ஆன்சர் எண்பத்தி எட்டு. அடுத்து ஏ என்பவர் பியின் சகோதரன் மற்றும் சி என்பவர் டியின் சகோதரி மற்றும் பி என்பவர் சியின் மகன் எனில் சி என்பவர் ஏக்கு என்ன உறவுன்னு கேட்குறாங்க. அப்போ சிடி வந்து சகோதரின்றதால அவன் வந்து அம்மாவை குறிக்கிறது.
ப்ளஸ்ஸை மைனஸாக மாற்ற சொல்கிறாங்க, மைனஸை மல்டிப்ளிகேஷனாக மாற்ற சொல்கிறாங்க. இப்போ பெருக்கலை வகுத்தலாகவும் வகுத்தலை கூட்டலாகவும் மாற்றினா என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. மாற்றிருக்கேன் பாருங்கள். பதினெட்டு வகுத்தல் ரெண்டு மைனஸ் ஏழு ப்ளஸ் நாலு பெருக்கல் அஞ்சு. அந்த போர்ட் மாஸ் அப்படின்னு படிச்சிருப்போம். அந்த போர்ட் மாஸ் விதிப்படி ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? டிவிஷனை பண்ணணும். ப்ராக்கெட் ஆஃப் டிவிஷன். டிவிஷன்னா பதினெட்டில் ரெண்டு போனால் ஒம்பது. அடுத்து மல்டிப்ளிகேஷன் நாலஞ்சு இருபது. அடுத்து அடிஷன் இருபது ஏழு கழிச்சா பதிமூணு, பதிமூணு கூட ஒம்பது கூட்டினா ஆன்சர் இருபத்தி ரெண்டு. அடுத்து ஒருவர் மேற்கு திசை நோக்கி செல்கிறார். பின்வரும் எந்த சுழற்சி முறை பின்பற்றினால் அவர் தெற்கு திசை நோக்கி வருவார்னு கேட்டிருக்காங்க. இடது இடது இடது. சரிங்களா? அடுத்து பின்வரும் வார்த்தைகளை பொருளிலிருந்து வரிசைப்படுத்துக. ஃபஸ்ட்டு அவன் என்ன பண்ணான்? மார்க்கெட்டுக்கு போகணும். அதுக்கப்புறம் வெஜிடபிள் வாங்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? கட்டிங் பண்ணணும். அதுக்கப்புறம் குக்கிங் பண்ணணும். கடைசியாக ஈட்டிங் பண்ணணும். அதான் சிஏஇபிடி. அதுக்கடுத்து பின்வரும் வார்த்தைகளை ஆங்கில வரிசைப்படி வ வரிசைப்படுத்த கேட்டிருக்காங்க. இந்த ஏபிசிடி வரிசைப்படுத்திங்கன்னா பிஇஏடிசி. நேற்றைய மறுநாள் சனிக்கிழமை எனில் வியாழக்கிழமை எப்போது வரும்? நேற்று வரும். அடுத்து இ அஞ்சு TR T capital R six K த்ரீயை கண்ணாடியில் பார்த்தா எப்படி தெரியும்னு கேட்குறாங்க. கண்ணாடியில் பார்த்தா இந்த இது மாதிரி தான் ரிவர்ஸில் தெரியும். அடுத்து வேறுபட்ட ஒன்றை கண்டுபிடிக்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு அம்புக்குறியும் வெளியே வெளியே போயிருக்கு. எக்ஸுலேருந்து எக்ஸுக்கு உள்ளவும் ஓக்கு வெளியும் போயிருக்கு. ஆனால் இங்கே இங்கே மட்டும் பாருங்கள், எல்லாத்துலேயும் மூணுத்துலேயும் எக்ஸ் உள்ளே வந்திருக்கு. ஆனால் இங்கே மட்டும் எக்ஸ் வெளியே போயிருக்கு. அப்போ நாலாவது ஆன்சர். அடுத்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ஒரு டாட் இருக்குது, இதில் மட்டும் ரெண்டு டாட் இருக்குது. இப்போ இதுதான் வரும் ஆன்சர். அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் என்ற வார்த்தையை கொண்டு எழுத முடியாத வார்த்தை நேச்சர். ஏன்னா இங்கே யூன்ற வார்த்தையே இல்லை, அதனால் ஆன்சரு நேச்சர். அடுத்து ஒரு கனசதுரம். கனசதுரம்னா ஆறு பக்கம் இருக்கும். அதில் எந்தெந்த எழுத்து எதிரெதிர் பக்கம் அமையும்னு கேட்குறாங்க. சி மற்றும் இ என்ற எழுத்துக்கள் தான் எதிரெதிர அமையும். அதுக்கடுத்து வந்து இதில் எது கொடுக்கப்பட்ட தொகுப்பிற்கு தொடர்புடைய படத்தை வரைய சொல்கிறாங்க. இந்த முக்கோணம் இருக்குது, இந்த முக்கோணத்தை சின்னதாக போட்டிருக்கிறாங்க. அதேமாதிரி இந்த இதை வந்து சின்னதாக போட்டிருக்கிறாங்க. சரி, அதுக்கடுத்து இதில் பார்த்தீங்கன்னா இது இடம் மாறி இருக்குது பாருங்கள். இந்த இது வந்து இந்த முக்கோணம் வந்து கீழே வந்திருக்கு, இங்கே இருந்தது இங்கே வந்திருக்கு. அப்படின்னு பார்த்தா இந்த ப்ளஸ்ஸு நடுவில் வரணும். இந்த ப்ளஸ்ஸு நடுவில் வர்றது நாலாவது ஆப்ஷன். அதுக்கு அடுத்த கேள்வி, இதில் உள்ள முக்கோணங்களின் எண்ணிக்கை கவுண்ட் பண்ணால் ஒன்பது வருது. அடுத்து அஞ்சு நாலையும் பெருக்குனா நானூறு, நாலையும் மூணையும் பெருக்குனா நூற்றி நாற்பத்தி நாலுன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ ஐநாங்க இருபது, இருபதை ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. இருபது ஸ்கொயர்னால் நானூறு. இது மாதிரி நாமும் பன்னெண்டு, பன்னெண்டை ஸ்கொயர் பண்ணாங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ ஆறு அஞ்சு முப்பது, முப்பதை ஸ்கொயர் பண்ணால் என்ன வரும்? தொள்ளாயிரம்.